வணக்கம் நண்பர்களே. தவெக தலைவர் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி, அவருடைய கொள்கை என்ன, அவருடைய வேலை திட்டம் என்ன? இதை யார் கேட்டிருக்கா தெரியுங்களா? உலக லெவல்லையே பெரிய அறிஞராக அறியப்படுறவர், கொண்ட கொள்கையில் கரெக்டாக நிற்கிறவர். எப்படி சொல்கிறதுன்னா, காமராஜர், கக்கன், பெரிய வ உ சி, விவேகானந்தர் இவர்கள் வழி தோன்றலில் வந்த யாரான்னு கேட்குறீங்கன்னா, நம்மளுடைய வாழும் பெரியார் கி வீரமணி கேட்டிருக்காரு.
ஒரு கேள்வி, அந்த கட்சிக்கு கொள்கை என்ன, வேலை திட்டம் என்ன, அதை அறிவித்திருக்கிறாரா?
ஐயோ, இதுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்கிறேனே தெரிலங்க. அதாவது நமக்கு நமக்கு வந்து விஜய் மேலே அரசியல் ரீதியாக, கருத்தியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக நம்ம கையில் அவர் மேலே விமர்சனம் வைக்கிறோம், அது வேற. ஆனால் இவர் வந்து என்ன கொள்கை இருக்குதுன்னு விஜய் கேட்குறாரு பார்த்தீங்களா. முதல்ல கி வீரமணி திராவிட கழகத்தோட கொள்கை என்னன்னு நம்ம பார்த்துருவோமா? அவங்களோட கொள்கை என்னது? நாட்டை காப்பாற்றுறது, வீட்டை காப்பாற்றுறது, சமுதாயத்தை காப்பாற்றுறது, அனைத்து மதத்தினரையும் வழிபடக்கூடிய மதங்களை வந்து கொச்சைப்படுத்தாமல், அவங்கவுங்க மதத்தை புண்படுத்தாமல் பேணி காக்கிறது, கலாச்சாரத்தை காக்கிறது, பெண்கள் அணியும் தாலியை காப்பாற்றுறது, இதுதான் திராவிடத்தோட கொள்கை. இப்படின்னு நான் ஒரு வசனத்தை சொன்னால் தமிழ்நாட்டில் செருப்பை கழட்டி என்ன தான் அடிப்பாங்க. அதாவது திராவிட க இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே தடை செய்யப்பட வேண்டிய ஒரு கட்சின்னு பார்த்தீங்கன்னா திராவிட கழகம் மட்டும்தாங்க. ஏன்னா அந்த கட்சியோட கொள்கையை பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க குடியை கெடுக்கிறது, குடும்பத்தை கெடுக்கிறது, பெண்களுக்கு கர்ப்பப்பையே இருக்கக்கூடாதுன்னு சொல்றது, அது இல்லாமல் பெண்கள் வந்து தாலியை வந்து பெண்கள் அடிமைத்தனம், ஆனால் தாலியை அறுக்க போராட்டம் நடத்துவாங்க. ஆனால் கி வீரமணி முன்னாடி தாலியை போட்டுக்கின்னு ஊர் ஊராக சுற்றின்னு இருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை வழிபடுறதை மட்டும்தான் மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. க தமிழ் கடவுள்கள் எல்லாம் கொச்சைப்பத்தி பேசுவாங்க. ஆனால் கிறிஸ்துவத்தையோ இஸ்லாத்தையோ வழிபடுறதுல மூட நம்பிக்கை இல்லை அப்படின்னு வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாரு யார்? நம்ம வீரமணி. தொண்ணூறு வயசு, அதாவது நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பெரிய மனுஷன்பா அப்படின்வாங்க. ஆனால் அந்த பெரிய மனுஷனுக்குன்ற வார்த்தை கொஞ்சம் கூட லாய்க்கே இல்லாதவர் யாருன்னா நம்ம வீரமணி ஐயா மட்டும்தான். அவர் இன்னொரு தத்துவம் சொல்லுவார், பெரியார் சொன்னதை சொல்லி சுட்டி காட்டி பேசுவார், என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது பாசத்துக்காக குழந்தை பெற்றுக்க முடியுமா அப்படின்னுவார். அதாவது நமக்கு சுகம் வேணும்னா என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படின்ற போற போக்கில் சொல்லிட்டு போவார். நான் என்ன சொல்றேன், நாய் பறவையினோ விலங்குல எல்லாம் கூட நாய் கூட குட்டி போடணும், அந்த குட்டி பேருனா கடிக்க வரும். ஒரு காக்கா குஞ்சு போய் நீங்க தொடக்கூடிய மேல தலையில கொட்டுறதுக்கு எவ்வளவு தூரம் கொத்திட்டு வரங்க. மனுஷனா பிறந்த நம்ம குழந்தையை பெற்றுட்டா பெத்து போட்டு போயிட்டே இருந்தோமா, அதுக்கு மேல பாசத்தெல்லாம் காட்டக்கூடாதான். இப்படி ஒரு தத்துவத்தை சொன்னது யாருன்னா வீரமணி தான். அது பத்தாதுன்னு ஸ்டேஜில் திருமாவளவன் இன்னும் சில தலைவர்கள் இருக்கும்போது சொன்னாங்க, ராணுவத்துல உங்களுக்கு என்ன ரைட் லெஃப்ட் நான் சொல்றாங்க, லெஃப்ட் ரைட் தாங்க சொல்றாங்க, அங்க கூட லெஃப்ட் தாங்க சொல்லி காட்டுறாங்கன்னு கேட்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், திராவிட கழக வீரமணியை திராவிட கழகத்துல இருக்கிற மொத்த தலைவரும் தொண்டர்களும் எப்படி லெஃப்ட்ல தான் சாப்பிடுவாங்களோ, அப்ப ரைட்ல சாப்பிட மாட்டாங்க போல அவரு சொல்றதை பார்த்தா. அதனால திராவிட கழகத்தோட கொள்கை என்னன்னு கேட்டாலே சந்தி சிரிக்கும். அதான் சந்தி சிரிக்கும். அந்த கொள்கையெல்லாம் வார்த்தையால சொல்ல முடியாது. ஏன்னா அப்பேற்பட்ட கொடூரமான கொள்கை கொண்ட கட்சி தான் இந்த திராவிட கழக கொள்கை கொள்கை. அதை வேற வந்து நம்ம புரட்சிகரமா பிடல் காஸ்ட்ரோ மாதிரி வந்து ரோட்ல நின்று போராட்டம் பண்ணுவானுங்க, தாலியா இருக்கிற போராட்டம் பண்ணுவானுங்க. இதெல்லாம் வந்து இவரெல்லாம் வந்து ஒரு கட்சியை போய் கொள்கை என்னன்னு கேட்கலாமா? அதுக்கு தான் சொல்றேன், நம்ம விஜய் விமர்சனம் பண்ணுவேன், கொள்கை ரீதியா அரசியல் ரீதியா நான் விமர்சனம் பண்ணுவோம். ஆனா இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட கட்சிலாம் வந்து இன்னொரு கட்சியை பார்த்து கொள்கை என்னென்னலாம் கேட்கலாம் யாரும் ஏற்றுக்கவே மாட்டாங்க. இந்த வீரமணி ஐயா, தயவு செஞ்சு நீங்கள் நீங்கள் வந்து உங்களோட கட்சி கொள்கையெல்லாம் நீங்கள் ஸ்டேஜ் போட்டு பேசுறதுலேயே பெருமையாக நினைக்கிறீங்கல்ல, இருக்கிற மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். பெரிய வீரமணி போ பெரிய மனுஷன் போர் வீரர். அதுவும் இல்லாமல் இன்னொரு தத்துவத்தை சொல்லுவாங்க, திருமணத்துக்கு பிறகு வர காதல் வந்து திருமணத்தை கடந்த உறவுன்னு ஒரு புது தத்துவத்தையே வச்சது யாரான்னு கேட்டால் அது நம்ம திராவிட கழக கோஷ்டி தான். அதனாட்டே குட்டி சோறு ஆக்கிறைய சொல்லி சாராய கடை, அதை கூட அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா அதுக்கு ஒரு பேர் வைப்பாங்க. குடிகாரன் சொல்லாதீங்க, மது பிரியர்னு சொல்லுங்க. இப்படி ஒரு தத்துவத்தை உலக வரலாற்றிலேயே கண்டுபிடிச்சது யாருன்னா நம்ம திராவிட கோஷ்டி தாங்க. இதுக்கெல்லாமே இவங்களுக்கு பெரிய விருது தரணும் போது தமிழ்நாட்டு மக்கள்லாம். இதெல்லாம் எப்படி தான் ரூம் போட்டு யோசிப்பாங்களான்னு தெரியும். அதெல்லாம் இந்த திராவிட கோஷ்டிகளுக்கே உரித்தான பொன்மொழிகள் அதெல்லாம். இதெல்லாம் வந்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் கல்வெட்டில் செ செதுக்கி எடுத்துகிட்டு போய் எங்கன்னா மக்கள் அதிகமாக கூற வள்ளுவர் கோட்டம் மெரினால வச்சா
நமக்கு அடுத்து வர சந்ததிகள் இப்படி ஒரு கேவலமான, அசிங்கம் பிடிச்ச, நாத்தம் பிடிச்ச, அருவருப்பான கட்சி திராவிட கழகம் ஒன்று இருக்குதுன்னாச்சும் வர சந்ததிங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறது வசதியாக இருக்கும்.